வணக்கம், dollar city news. ஒரு மூணு விஷயங்கள் இன்னைக்கு திருப்பூரில் ரொம்ப பிரமாதமான விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி திருப்பூரில் என்ன நடந்திருக்குன்றதை சொல்லிடுறோம். மாவட்ட நிர்வாகம் வந்து உங்கள் தொழில், அதாவது பின்னலாடை ஏற்றுமதி தொழில் வந்து அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் வருதுனால நீங்கள் செயல்பட்டுக்குங்கன்னு சொல்லி தான் அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதனால் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து திருப்பூர் பின்னலாடை பனியன், டிஷர்ட் எக்ஸ்போர்ட் ஆகிட்டுலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதான் இதனால தான் நிறுவனங்களாக செயல்பட்டுச்சு, அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்னு பட்டியலில் வந்ததுனால. ஆனாலும் இந்த மக்களோட நடமாட்டம், சுகாதாரமற்ற தன்மை, mask போடாமல் போகிறது, மன மக்கள் நெருக்கடியான சந்தைய சந்தை மார்க்கெட் மாதிரி இடத்துல ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நாளுக்கு நாள் வந்து திருப்பூர் ஜிஹெச்சில் அந்த கொரோனா பாதிப்பு மூலமாக உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது, பாதிப்பும் அதிகமாகிட்டே இருக்குது. நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் ஆம்புலன்ஸ்லேயே ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த வாசல்லே வச்சு ஆம்புலன்ஸ்லேயே ஒரு ரெண்டு மூணு பேர் மூணு பேர் நேற்று அந்த மாதிரி உயிரிழந்துட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கிறதுனால தொழிலாளர்களும் சரி, தொழில் சங்கங்கள் சொல்லலாம், தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் இருக்குது அவங்களும் சரி, தொழில் துறையினரும் சரி, அதாவது ஏற்றுமதி செய்கிறவங்க, உற்பத்தி செய்கிறவங்க அவங்களும் சரி, சரி இது ஒரு ஊரடங்கு அரசு சொன்ன மாதிரி அது பண்ணிடலாம், நம்ம இந்த சிறப்பு பட்டியலில் நம்ம இருந்தாலுமே இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அதில் வந்து முதல் கட்டமாக என்ன பண்ணாங்க, திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம், அதாவது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர் சங்கமான டீமான ஒரு அமைப்பு இருக்குது. அதோட சங்க தலைவர் மிஸ்டர் muthurathinam சார், அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய secretary, அந்த சங்க அந்த சங்கத்தில் தலைவர் வந்து M P Muthurathinam, secretary mister Senthilvel, ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்கன்னா, தயவுசெய்து ஊரடங்கு ஒத்துழைச்சிடலாம், ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிடலாம், கொரோனா பயங்கரமாக போயிட்டுருக்கு, நான் தமிழ்நாடு முழுக்க நம்மளை கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க திருப்பூரில், இங்கே மட்டும் என்ன போதி தர்மர் வாழ்கிறாரா, இங்கே மட்டும் சுகாதாரம் இல்லாமல் கொரோனா பாதிக்காதா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க, தயவுசெய்து நிப்பாட்டிடலான்னு சொல்கிற மாதிரியான ஒரு வாட்ஸ்அப் செய்திலாம் போட்டிருந்தாங்க. இதோ பாருங்கள், நம்முடைய teama சங்கம், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர் சங்கம் teama சங்கத்துடைய தலைவர் மிஸ்டர் எம்பி muthurathinam, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் பாருங்கள்.
வணக்கங்க, நான் teama muthurathinam எம்பி muthurathinam தலைவருங்க. தொழில் முக்கியமா இல்ல உயிர் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. இந்த டைம்ல வந்து நாம வந்து இப்போ வந்து உற்பத்தி நம்ம செய்ய செய்யறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப பாதிப்புங்கிறது வந்து உற்பத்தியாளருக்கும் அந்த பணிபுரியும் தொழிலாளருக்கும் எல்லாத்துக்கும் பாதிப்பு தான். இது ஏதோ வந்துட்டா நாளைக்கு வந்து அவங்களை எப்படி காப்பாத்துறது, அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருங்க. இது வந்து போன ஆண்டை விட இந்த வருஷம் வந்து ரொம்ப வந்து அரசு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இந்த lock down பண்ணாதான் இப்ப இதுல இருந்து நான் வெளியே வரக்கூடிய வாய்ப்பு அமையும். இப்ப நாம் வந்து தொழிலை செய்வதுங்கிறது வந்து ஒரு ஆபத்தான நிலை தான் நான் கருதுறேன். இது இருபத்தொரு நாள் நம்ம வந்து எல்லாருமே வீட்டுல இருந்துட்டு அவங்களை பாதுகாக்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து இடம் இல்லை. திருப்பூர்லயும் பார்த்தா அதே மாதிரி ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் இடம் இல்லை, பெட் இல்லைங்கிறாங்க, அதுக்கு உண்டான ஆக்சிஜன் இல்லைங்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனை இருக்கும்போது இப்போ ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களும் ஒவ்வொருவரும் வந்து அவங்க தன் உயிரை பாதுகாக்கிறது அவங்களுடைய கடமையா நினைக்கணும் ஃபர்ஸ்ட்டுங்க. இதுக்கு வந்து மருத்து மருந்துங்கிறது வந்து நாம தான் அதுக்கு மருந்து. நாம கொஞ்சம் அஜாக்கிரதையா நாம வந்து பயமில்லாம சுத்திட்டு இருந்தா ஏதோ ஒரு வழியில வந்துருது, வந்துட்டு அதை எப்படி சரி செய்வதுன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்க சொல்றதுன்னா ஒரு இருபத்தொரு நாள் வீட்டுல இருங்க. ரொம்ப வந்து அரசு சொல்றத விட நம்ம அதிகமா அக்கறையா இருந்தாவே இது வந்து தப்பிச்சு வெளியே வந்துடலாம். எங்காச்சும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்வாதாரமே வந்து ஒரு கேள்வி, குடும்ப கேள்விக்குறியாயிருங்க. அதான் உண்மை. நாங்க வந்து இருபத்தொரு நாள் வந்து யாரும் வெளியே வராதீங்க, வீட்லயே இருங்க, பாதுகாப்பா இருங்க அப்படிங்கிறத எங்களுடைய ஆலோசனை. இப்போ வந்து பாதுகாக்க போன வருஷம் விட இந்த வருஷம் வந்து ஸ்ட்ரிக்டா வந்து நம்ம இந்த லாக்டவுனை வந்து இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம இதுல தப்பிச்சு வெளியிட முடியுங்க. இது வந்து நம்ம தொழில்துறைகள் வந்து பாதுகாக்க வேண்டிங்கிறது நல்ல முயற்சி எடுத்திருக்காரு. ஆனா வந்து இப்ப அதுக்கு மேல உயிரை பாதுகாக்க வேண்டிய மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதனால வந்து இப்போ உயிர் தான் முக்கியம், தொழில் ரெண்டாவது நினை ரெண்டாவது நினைக்கணும்.
நன்றி சார். teama சங்கத்தின் சார்பாக உங்க கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பேட்டியில உங்களை சந்திக்கிறோம். dollar city news சார்பாக உங்களுக்கு நன்றிகள்.
நன்றி, நன்றி, வணக்கங்க.
Thank you sir. வணக்கம்.
கேட்டிங்களா? அதே மாதிரி தொழிற்சங்கங்கள் திருப்பூரில் வந்து தொழிலாளர்களுக்காக, அவங்களோட பாதுகாப்புக்காக, அவங்களோட நலன்களுக்காக தொழிற்சங்கங்கள் இயங்குது. அனைத்து கட்சி தொழிற்சங்கங்களும் திருப்பூரில் இருக்குது. I N T U C, C I T U, L P F, M L F, A I T U C, இந்த மாதிரி நிறைய எல்லா சங்கமும் இருக்குது. ஹெச்எம்எஸ், ஏடிபி எல்லாமே இருக்குது. அவங்கெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பூர் நம்ம அவினாசி ரோட்டில் அந்த சிஐடியூ ஆஃபீஸோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வந்து எல்லா சங்கமும் கூடினாங்க. கூடி தொழிற்சங்கங்களும் கூடி தயவு செய்து ஊரடங்குக்கு வந்து நம்ம திருப்பூரை அனௌன்ஸ் பண்ணிட்டுங்க, தொழிலில் நடத்த வேண்டாம், பனியெல்லாம் தயாரிக்க வேண்டாம். அதே மாதிரி சிஎம்க்கு, அதாவது சிஎம் மிஸ்டர் மு க ஸ்டாலின் இருக்கு இல்லையா, அவருக்கு வந்து ஒரு கோரிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அத்தியாவசிய பட்டியல் இருக்கனால திருப்பூர் இயங்கிட்டு இருக்குது, ஆனால் தொழிலாளருக்கு பாதுகாப்பு இல்லை, தயவுசெய்து ஊரடங்கு அப்படிங்கிறது திருப்பூருக்கும் அமல்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டுருங்க, ஒரு வழி இல்லை. அதே மாதிரி தொழில் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா ஏற்றுமதி நிறுவனங்கள், அவங்களும் வந்து தொழிலாளருக்கு சிரமப்படுறாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த காப்பீடு வசதி, அவங்க மருத்துவ செலவு, அந்த மாதிரி விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி தொழில் நடத்துகிறவங்களுக்கு இந்த தொழிற்சங்கங்கள் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த மீட்டிங் எப்படி நடந்துச்சு அப்படின்றத பற்றி lpf தொழிற்சங்கம், திமுகவுடைய தொழிற்சங்கம் lpf, அவங்களுடைய அந்த secretary மிஸ்டர் ramakrishnan அவர் பேசுகிறாரு. அவர் என்ன பேசுகிறான்னு கேட்போம் பாருங்கள்.
வணக்கங்க, என் பேர் ramakrishnan. நான் lpf சங்கத்தினுடைய secretary. இந்த திருப்பூர்ல முழு ஊரடங்கு இருக்குதா அப்படிங்கிறது இன்றைக்கு கேள்விக்குறியாகி இன்றைக்கு ரெண்டு நாட்களாக எங்கள் நாங்க வந்து எல்லா பக்கம் பார்த்தோம். ரொம்ப மோசமான நிலையில இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு நாங்க அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து கூட்டம் போட்டு நடத்தினோம். அந்த கூட்டத்துல இன் திருப்பூர்ல இன்றைக்கு இந்த சிறப்பு அதாவது திட்டம் இன்னும் சொல்ல அத்தியாவசிய தொழில்கள்ல இந்த பனியன் தொழிலும் சேர்த்து இருக்கிறதுனால அதெல்லாம் இயங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இதுன்னு சொல்லிட்டு இப்போ இயங்கிட்டு இருக்குது. அது அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப மாறுதல் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து சங்க கூட்டத்துல நாங்க தீர்மானமா போட்டு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் கலெக்டருக்கும் மனுவாக அனுப்பிச்சிருக்கிறோம். உடனடியாக இந்த lock down அப்படிங்கிறத முழுமையான lock down திருப்பூர்ல நாம எல்லாரும் சேர்ந்து ஈடுபடுத்தி அந்த இந்த பனியன் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யற தொழிலாளர்களை பாதுகா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தொழிற்சங்கங்களுக்கு சமூக நல அமைப்புகளுக்கும் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில நாங்க அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் கூட்டங்களை போட்டு இந்த lock down முழு முழுமையான lock down ஆக மாத்தணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதே நேரத்துல அதுல ஈடுபட்டு இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு அவர்கள் பாதுகாப்பாக அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில மருத்துவமனைகள் மூலம் அந்த அவங்களுக்கு தேவையான ஆக்சிஜனுடன் கூடிய பெட்டுகளை உருவாக்குறதுக்கு அரசாங்கம் முன்வரணும்னு சொல்லி இருக்கிறோம். அதே போல இஎஸ்ஐ திட்டத்துல ஏறத்தாழ மூணு லட்சம் தொழிலாளர்களுக்கு மேல் இந்த திருப்பூர்ல இருக்கிறோம். அந்த இஎஸ்ஐ திட்டத்துல ஒரு அதாவது தற்காலிகமான இஎஸ்ஐ மருத்துவமனையை உருவாக்கி அதன் மூலம் நீங்க ஆக்சிஜனுடன் கூடிய மருத்துவ அந்த படுக்கை வசதியுடன் ஏற்படுத்த வேணும்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இதை கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். நன்றி நன்றி நன்றிங்க சார். நன்றி.
Thank you sir. வணக்கம்.
கேட்டிங்களா? இந்த சப்ஜெக்ட் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு காலையிலையும் மதியானத்துலேயும். இதுக்கிடையில் போலீஸ்காரங்க யாருடைய வாகனத்தையும் நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டாம், விசாரித்து விட்டுருங்க, வாகனங்களை பறிமுதல் செய்யக்கூடாது, ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து உத்தரவு இருக்கிறனால திருப்பூர் காவல்துறையினர் எந்த ஆக்ஷன் எடுக்கல. விசாரிக்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க, விட விட மாட்டோம், நீ போயிடு, வீட்டுக்கு போய்டு, ஊரடங்கு இருக்கிறனால அப்படி சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களும் அந்த தொழிலாளர்கள் வண்டியில் வர்றவங்களும் இல்லை ஏற்றுமதி நிறுவனத்துக்கு போகிறேன், ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்லி வரனால சில அந்த சில சில பல குளறுபடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு collector ஆஃபீஸில் தொழில்துறையினர் ஏற்றுமதியாளர்கள்லாம் வந்து ஒரு மீட்டிங் போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கலெக்டரே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாருங்கள், அத்தியாவசிய பட்டியல் இருக்கிறதுனால உங்களோட நிறுவனங்களை நாங்கள் செயல்பட்டு இருந்தோம். பட் நாளுக்கு நாள் நிலம் மோசமாயிட்டு இருக்கு, எல்லா பக்கமும் எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு, பார்த்துங்க என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள், ஓகே சார், அவசர ஆர்டர் அத்தியாவசிய பட்டியல் இருந்தால் அவசர ஆர்டருக்காக பண்ணோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி புதன் செவ்வாய்க்கிழமை ஆகிப்போச்சு, இன்றைக்கி புதன் வியாழன் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் ஒரு என்னென்ன பெண்டிங் இருக்கோ எல்லாத்தையும் நாங்கள் நிப்பாட்டிடுறோம். ஒரு சில நிறுவனங்கள் பெண்டிங் இல்லாத நிறுவனங்கள் நாளைக்கே நிப்பாட்டிடுறோம். ஒரு சில நிறுவனங்கள் ஆர்டர் இருக்கிற அந்த பெண்டிங் இருக்கிற முடிச்சு கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நாங்கள் செயல்பட்டுக்கிறோம் சார். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சொன்ன மாதிரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் முழு ஊரடங்கு திருப்பூரில் இருக்கும், நாங்கள் கம்பெனியில் இயங்க மாட்டோம் அப்படின்னு திருப்பூர் ஏற்றுமதி சங்கம் அவங்கக்கிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் மிஸ்டர் vijaya karthikeyan சார்கிட்ட ஒரு வாக்குறுதி, உறுதிமொழி கொடுத்துட்டாங்க, உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. திருப்பூர் ஏற்றுமதி சங்கத்துடைய தலைவர் மிஸ்டர் raja shanmugam அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், பாருங்கள்.
சார் வணக்கம் சார். dollar city news சார்பாக நேயர்களுக்கு வந்து திருப்பூரோட தற்போதைய நிலை என்ன, மாவட்ட நிர்வாகத்துல நீங்க பேசின விஷயங்கள் பற்றி சொல்ல முடியுமா சார்?
வணக்கங்க விநாயகமூர்த்தி. இப்போ என்னன்னா, இன்னைக்கு collector தலைமையில ஒரு மீட்டிங், கமிஷனர் எல்லாமே உட்படுத்தி ஒரு மீட்டிங் நடந்தது.
ம்.
அதுல ஏற்றுமதியாளர் சங்கம், அதுக்கு தொடர்புடைய ஏற்றுமதி தொடர்புடைய மற்ற சங்கங்களும் வர சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்ப அதுல என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற நிலையை வந்து collector வந்து விவரிச்சாரு. இந்த மாதிரி கொரோனா தொற்று வந்து அதீதமா பரவிட்டு இருக்கு, ஆக்சிஜன் தட்டுப்பாடு உருவார ஒரு சூழ்நிலைக்கும் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ இந்த சுச்சுவேஷன்ல வந்து ஒவ்வொருத்தரும் நாம பொறுப்பு பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு சூழல்ல நாம் எல்லாமே நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம்.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து தொழில்துறை அது ஏற்றுமதிக்குன்னு ஒரு பிரத்யேகமா அரசாங்கம் வந்து ஒரு விதிவிலக்கு கொடுத்துருக்கு.
ம்.
பட் அந்த விதி விலக்குக்கு உட்பட்டு தான் நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க. பட் இருப்பினும் வந்து இப்போ போக்குவரத்து நெரிசல்ல வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்னு போகும்போது எல்லாம் பைக் யூஸ் பண்ணி வர்றது அது இன்னும் கட்டுப்படுத்த முடியல.
ம்.
ஸோ இதுக்கு வந்து தொழில்துறைகள் உங்களுடைய இது வந்து ஒத்துழைப்பு வந்து அதிகமாக தேவைப்படுது.
ம்.
ஏன்னா உண்மையா நாங்கள் நடவடிக்கை சீரியஸாக எடுத்தோம்னா நிறைய கேசஸ் வந்து ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
அப்புறம் மூவ்மெண்ட் வந்து இன்னும் தடைப்படும். இதெல்லாம் வந்து கருத்துல வச்சு நீங்க தான் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துச்சுங்க.
ம். ம்.
அப்போ வந்து நாங்க வந்து பொது நலன் கருதி நாங்களும் வந்து இதுக்கு உண்டான அனைத்து இதுக்கும் ஒத்துழைக்கிறோம், நடவடிக்கைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய நடவடிக்கைக்கு ஒத்துழைக்கிறோம்.
ம். ம்.
பட் இருப்பினும் எங்களுடைய சூழ்நிலை பல சில பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுனால, ஏற்றுமதி வந்து அயல் நாட்டை நம்பி இருக்கிறதுனால நாங்க வந்து ஒரு தொடர் ஓட்டம் ஓட வேண்டிய ஒரு சூழல்ல தான் நாங்க சிக்குன்னு இருக்கிறோம்.
ம்.
பட் அதனாலதான் நாங்க வந்து இது அரசாங்கத்திட்ட வலியுறுத்தி நாங்க எங்களுக்கு ஒரு விதி விலக்கு கொடுக்க சொல்லி நாங்க அதை கேட்டிருந்தோம்.
ம்.
பட் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல எங்களுக்கும் அது வருத்தம் அளிக்கக்கூடிய அளவுல தான் இருக்குது. இந்த மாதிரி கோவிட் எண்ணிக்கை வந்து அதிகமாகிறது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து எங்களால் ஆன உதவி நாங்களும் எப்பவுமே செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து நாங்க எங்க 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 நாங்களாக வாலண்டியரா
ம்.
இந்த வர வெள்ளிக்கிழமை வரைக்கும், ஏன்னா நாளையிலேருந்து நிறுத்துற கம்பெனி நிறுத்திக்கலாம்.
ம்.
வெள்ளிக்கிழமை சில கம்பெனிஸ்க்கு வந்து எல்லாம் முடியிற தருவாயில் இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் அந்த ஆர்டர் முடியிற தருவாயில் இருக்கிறதெல்லாம் அவங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு ஒரு டைம் லைன் கொடுக்கணும்.
ம்.
ஸோ நாங்கள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த கடைபிடிச்சிட்டு இருக்கிற இந்த எஸ்ஓபிஸ் அடிப்படையிலேயே நாங்கள் அதையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துலேருந்து நிறுத்திடுறோம்.
ம். ஓ.
அந்த அடுத்த இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் ஆப்ரேட் பண்ற மாதிரி நாங்கள் வந்து அது வரைக்கும் நாங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுடைய அரசாங்கத்தோடய ஒத்துழைச்சு இந்த கோவிட்
ம்.
பிரச்சனைக்கு ஒரு கூட்டு முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை எங்க எங்க சைட்ல இருந்து நாங்க நல்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த முடிவை வந்து நாங்க எங்க மெம்பர்ஸ்க்கும் வந்து தெரிவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்குதுங்க.
ம் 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 ஓகே, அப்போ வெள்ளிக்கிழமை வரைக்கும் பணிகள் நடக்கும். சனிக்கிழமையிலேருந்து முழு ஊரடங்கு ஸ்டார்ட் ஆகிடும், கரெக்டுங்களா சார்?
ஆமா, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும்.
ஓகே, இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அரசு உத்தரவு பிரகாரம் அது நம்ம நம்ம ஃபாலோ பண்ணிக்குவோம், அப்படிதானுங்க சார்?
ம் ஆமா ஆமாங்க.
ஓகே சார், மிக்க நன்றி சார். இந்த
வணக்கங்க.
கேட்டிங்களா? இதுதான் திருப்பூருடைய நிலைமை. ஸோ வர வெள்ளிக்கிழமையிலேருந்து பதினாலாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே முழு ஊரடங்கு இருக்கும். ஸோ திருப்பூர்லேருந்து வெளியூர் போகக்கூடியவங்க வாகனங்கள் மூலமாகவோ இல்லை two wheeler காரு உங்கள் ஃபோர் வீலர் மூலமாகவோ போகிறவங்க, வெளியூர் போகிறவங்க போய்க்கிங்க. ஏன்னா இருபத்தி நாலாந்தேதி வரைக்கும் முழு ஊரடங்கு திருப்பூருக்கு. வெளியூர்காரங்க போய்க்கிங்க. உள்ளூர்காரங்களாக இருந்தால் தயவுசெய்து வீட்டிலே இருங்க, வீட்டை விட்டு வெளில வர வேண்டாம். உங்களுக்கு வேண்டிய மளிகை சாமான்கள் எல்லாமே நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளே வாங்கிக்கலாம். பால், மருந்து பொருட்கள்லாம் கிடைக்கும். வெளியில் வர வேண்டாம். ஏன்னா இது வந்து இரண்டாவது அலை ரொம்ப மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே இருந்துட்டோம்னா அந்த பரவல், தொற்று நோய் பரவல் சங்கிலி தொடர் அறுபடும், உடைக்கப்படும் சொல்கிறாங்க. அதனால் தயவுசெய்து வீட்டில் இருங்க. உங்களுக்கு திருப்பூர் என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குது, என்னென்ன நியூஸ் இருக்குது, வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது, தொழில் வாய்ப்பு எப்படி இருக்குது, வீட்டிலேருந்து என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம dollar city news மூலமாக தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டா தான் உங்களுக்கு தொடர்ந்து செய்திகள் வந்துட்டுருக்கும். நண்பர்களுக்கு திருப்பூர் வரணும்னு நினைக்கிறவங்க, திருப்பூர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் comment பாக்ஸில் போடுங்க. இதுதான் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள். உங்களுடைய ஒத்துழைப்பு மட்டும்தான் இந்த சமயத்தில் இந்த நோய் பரவாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. mask போட்டுக்கோங்க. அரசு என்ன சொல்லுதோ அந்த விதிமுறைகளை கடைபிடிங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.